கங்கை கொண்ட சோழபுரம் உட்கோட்டை கிராமம் யுத்தப்பள்ளம் என்னும் இடத்துல 1000 ஆண்டு பழமையான மாமன்னன் ராஜேந்திர சோழனால் பூஜிக்கப்பட்ட ஒரு அற்புதமான சிவலிங்க திருமேனி வெட்டவெளியில இருந்திருக்கும். நம்ம கடந்த அன்னாபிஷேகம் பௌர்ணமி அன்று அந்த சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து மக்களுக்கு அதனுடைய சிறப்புகளை நம்ம எடுத்து சொல்லியிருப்போம். கிட்டத்தட்ட 1000 ஆண்டு பழமையான இந்த சிவலிங்க திருமேனியை பாதுகாக்கணுன்ற எண்ணத்தோட நம்ம இந்த சுவாமிக்கு மேற்கூரை அமைத்து உள்ள பீடம் கட்டும் பணியை வந்து நம்ம செஞ்சிருப்போம். யுத்தப்பள்ளம் கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் Tamilar kulam அன்பர்கள் மூலியமா தான் இவ்வளவு சீக்கிரமா இந்த சுவாமிக்கு மேற்கூரை அமைக்கும் பணி வந்து நிறைவடைஞ்சிருச்சு. சிவலிங்க திருமேனி மட்டும் இருந்ததுனால இந்த சுவாமிக்கு புதிதாக ஒரு நந்தியம் பெருமானும் பலிபீடமும் நம்ம செய்து நம்ம வந்து நீர்ல இறக்கி வச்சிருப்போம். நம்ம கடந்த பௌர்ணமி அன்று இந்த சுவாமிக்கு அன்னாபிஷேகம் செய்து இதனுடைய சிறப்புகளை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருப்போம். 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சுவாமிக்கு தமிழ் முறைப்படி வேள்வி நடத்தி குடமுழுக்கு திருவிழா நடக்க போகுது. அனைத்து சிவனடியார் பெருமக்களும் அனைத்து அன்பர்களும் Tamilar kulam அன்பர்களும் கலந்துக்கணும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க தமிழி.